ராமநாதபுரத்தை பர்டிகுலராக தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
இல்லை, தூத்துக்குடி என்னுடைய சொந்த தொகுதி. ஓ பன்னீர்செல்வம் களத்தில் இறங்கியதால் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் சமூகத்திற்கும் அவர் செய்த இரண்டக வேலைகளை தோலுரித்து காட்டுவதற்காக நான் இந்த களத்திற்கு வர வேண்டிய நிலை நிர்பந்தம் எனக்கு வந்து ஏற்பட்டது.
அப்படி என்ன உங்களுக்கு வந்து ஒரு இரண்டாக வேலையை ஒரு துரோகத்தை செஞ்சுட்டார் ops?
சரி, கொடியங்குளம் சூறையாடப்பட்டது, இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்லை. இதை பற்றி இவருடைய கருத்து என்ன? ops நிலைப்பாடு என்ன? பரமக்குடி துப்பாக்கி சூடு நடக்கையில் இவரும் அதில் ஒரு கூட்டாளி. காணொலி ஆதாரம் இருக்குது. இவர் மறவர் சமூகத்தை, அவருடைய உணர்வுகளை, அவர் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தவறானவர்களை தவறாக வழி நடத்துவதற்கு பயன்படுத்துகிறார். கேட்டால் உசுப்பேத்துறதுக்கு போன முறை சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் வேறு வைப்போம்னு சொல்லிட்டு போறாரு. இப்பயும் சொல்லறது இல்லை. இப்போ சொல்லணும்ல, ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? முத்துராமலிங்க தேவர் பேர் வைப்பீங்களா, வைக்க மாட்டீங்களா?
இல்லை, தேவரும் தேவேந்திரர் ஒற்றுமையும் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒற்றுமை இல்லாமல் இருந்துச்சு.
ஒற்றுமையை பற்றி பேசுவதற்கு ஒற்றுமையை பற்றி தம்பி ஒற்றுமை
இனிமேல் இரு சமூகங்களிடையே ஒற்றுமையை பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய தென்காசி மக்களவைத் தொகுதியின் பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசுறார்.
எங்க எங்க போய் நிப்பாட்டிருக்காங்க?
இதே ops அவர்கள் ஆதரித்து பேசுறார்.
எங்க போய் நிப்பாட்டிருக்காங்க?
ராமநாதபுரத்தில் வந்து ஓட்டு கேட்டிருக்காரு.
நிக்கிற நிக்கிறது எங்க? இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுமா தம்பி?
இல்லை, ops ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்றேன்.
அடிப்படை அரசியல் ஞானம் இருந்தால் தென்காசியில் போய் அவர் நிற்பாரா? நான் கேட்குறேன்.
ராமநாதபுரத்தில் பணத்தை இறக்கிட்டாங்க.
அறுபது முதல் தொண்ணூறு கோடி.
அதிர்ச்சியா இருக்கு நீங்க சொல்றது.
அப்ப இவ
ஆதாரம் இருக்கா? cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத். இது தேர்தல் களம் நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் mallar மீட்பு களத்தின் நிறுவனர் மற்றும் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியின் வேட்பாளர் திரு senthil mallar அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கிறேன்.
ராமநாதபுரம் தொகுதியில் வந்து போட்டியிடுறீங்க, இங்கு வந்து போட்டியிட என்ன காரணம்?
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்னாலே அவங்க வந்து தென்காசி தொகுதியிலையும் நாகை தொகுதியிலையும் ஏதோ ஒதுக்கப்பட்டது போல ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் என்று சொல்கிறாங்க. இங்கு தான் போட்டியிடணும், இதை தாண்டி வந்து இவர்கள் வந்து எந்த ஒரு அரசியல் களத்திலும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு மாயையை வந்து கட்டமைச்சிருக்கிறாங்க. தென்காசி நாகை தொகுதியை விட தேவேந்திரகுல வேளாளர்கள் எண்ணிக்கை வலிமையில் உள்ள தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. இங்கே இருக்க எல்லா சமூக மக்களை விட அதிகமான வாக்கு எண்ணிக்கை இருக்கக்கூடிய சமூகம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். ஜனநாயகத்தில் எண்ணிக்கை தானே வலிமையானது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இங்கே யாருமே எந்த ஒரு அரசியல் கட்சியும் வாய்ப்பு வழங்கலை. இங்கு ஒரு அரசியல் மாற்றத்தை, மாற்று சிந்தனையை விதைப்பதற்கு நான் இந்த ஒரு பொது தொகுதியில் போட்டியிடுகிறோம். ராமநாதபுரம் மட்டுமல்ல, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை இந்த தொகுதிகள்,
புதுக்கோட்டை புதுக்கோட்டை தொகுதியில்
பெரம்பலூர் பெரம்பலூர் இந்த பகுதி, அந்த மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமே தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து பெருந்திரளாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்போ இந்த சமூகத்திற்கான உரிய பிரதிநிதித்துவத்தை வந்து யா எந்த ஒரு அரசியல் கட்சியும் வழங்கலை.
இப்போ தென்காசியும் நாகப்பட்டினமும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதால் இவங்க வழி இல்லாமல் கொடுக்குறாங்க. அதுலேயும் மாற்று சமூகத்தை, அந்த பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய வேறு சமூகத்தை கொடுத்த வரலாறுகள் உண்டு. இரண்டு முறை பறையர் சமூகத்துக்கு தென்காசி தொகுதியை கொடுத்து ஒரு ஒரு முரண்பாட்டை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாங்கள் சாதி பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த வேலையை செஞ்சாங்க. இதை வந்து உடைத்து நொறுக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் எண்ணிக்கை வலிமையில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலும் இவர்களுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு மாற்று சிந்தனையை விதைப்பதற்கு. இன்னொன்று, இந்த சமூகம் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற கருத்தை நாங்கள் விதைத்து வளர்த்து பட்டியல் வெளியேற்றம்ங்கிற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு வந்து பேசுபொருளாக மாற்றிருக்கிறோம். அதனால் அந்த பட்டியல் சாதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை கடந்து பொது தொகுதியில் நிற்கணுங்கிற ஒரு ஒரு மாற்று சிந்தனையை இந்த மண்ணில் விதைக்கிறதுக்கு தான் அந்த களத்துக்கு வந்திருக்கிறேன்.
இல்லை, பொது தொகுதியில் வந்து போட்டியிடுவதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து தூத்துக்குடியில் தான் நிற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ராமநாதபுரத்தை பர்டிகுலராக தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
இல்லை, தூத்துக்குடி என்னுடைய சொந்த தொகுதி. தூத்துக்குடியில் பொதுவாகவே நான் வந்து இந்த தேர்தல் களத்தில் நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. நான் ஆய்வு பணியை தான் தொடர தொடரலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளில் நான் ஆய்வு வேலைகளை தான் தொடர்ந்துக்கிட்டு இருந்தேன். காலமும் சூழலும் என்னை இந்த களத்துக்கு கொண்டு வந்தது. வேறொரு அரசியல் நிலைப்பாடை எடுப்பதற்கு நாம் முயற்சி பண்ணோம், அது வந்து சரியாக வரலை. அதனால் அதை தவிர்த்துட்டு நான் அமைதியாக இருக்க தான் விரும்பினேன். இங்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் களத்தில் இறங்கியதால் கடந்த காலங்களில் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் சமூகத்திற்கும் அவர் செய்த இரண்டக வேலைகளை தோலுரித்து காட்டுவதற்காக நான் இந்த களத்திற்கு வர வேண்டிய நிலை, நிர்பந்தம் எனக்கு வந்து ஏற்பட்டது.
அப்படி என்ன உங்களுக்கு வந்து ஒரு இரண்டாக வேலையை ஒரு துரோகத்தை செஞ்சுட்டார் ops?
மீண்டெழும் பாண்டியர் வரலாறு அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டது. அதுக்கு முழு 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 முதல் காரணம் ஓ பன்னீர்செல்வம், அவருடைய குழு. வரலாற்றை வரலாறாக தான் சொல்ல முடியும். வரலாற்றை வரலாறாக சொன்னதால் ஒரு புத்தகத்திற்கு தடை, அரசை தடை செய்து தடை செய்ய வைத்தவர்கள் இவர்கள். ஒரு அரசுக்கு அப்படி ஒரு தேவையில்லை இல்லை. அதை விட என்னன்னா, தேசத்துரோக வழக்கு. ஒரு புத்தகத்தை எழுதியனால் ஒரு மாற்று கருத்தை வச்சா உடனே தேசத்துரோக வழக்கா? தேசத்துரோக வழக்குக்கும் ஒரு மாற்று கருத்திற்கும் என்ன தம்பி தொடர்பு இருக்குது? என்ன தொடர்பு இருக்குது? இப்போ சட் அரச இயந்திரத்தை, ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இவர்கள் என்னன்னாச்சும் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு பல காரியங்களை வந்து செஞ்சாங்க. நூல், அதாவது மேற்கோள்களை கூட நான் கையாளக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து கடிதங்கள் அனுப்புனாங்க. தர்சனோ நெல்சனோ சொன்ன புத்தகங்களில் சொல்லப்பட்ட மேற்கோள்களை கூட கையாளக்கூடாது அப்படிங்கிற ஒரு, அப்போ இது எந்த வகையான அணுகுமுறை, இது எந்த வகையான ஜனநாயகம், இதில் என்ன நீதி இருக்குது, இதில் என்ன அறம் இருக்குது?
ராம்குமாருக்கு முன்னாடி என்னை அடித்து கொலை செய்வதற்கு காவல்துறை வச்சு கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. அண்ணன் விஜயேந்திரன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருடைய வழிகாட்டலில் நான் தலைமறைவானேன். இருபத்தெட்டு நாட்கள் தமிழ்நாடு காவல்துறையால் என்னை வந்து கண்டுபிடிக்க முடியல. பிறகு எனக்கு பிணை கிடைத்தது. வேறு வழி இல்லாமல் பிணை கொடுத்தாங்க. அந்த வழக்குக்கு பிணையே கிடையாது. அரசு அவமானப்பட்டு பிணை கொடுத்தது. பிறகு வெளியில் வந்து நம்ம அந்த சட்ட போராட்டம் நடத்தி ஒன்பது ஆண்டுகள் சட்ட போராட்டம், ஒரு நூ புத்தகத்தை எழுதுவதற்காக ஒன்பது ஆண்டுகள் வாழ்நாளில் கழிக்கணுமா? சட்ட போராட்டம் நடத்தி நீதிமன்றத்துக்கு போய், இதெல்லாம் இவருடைய அட்டூழியங்களில் ஒன்று. சரி, கொடியங்குளம் சூறையாடப்பட்டது, இன்றைக்கு வரைக்கும் நீதி இல்லை. இதை பற்றி இவருடைய கருத்து என்ன? இவருடைய நிலைப்பாடு என்ன? ஓபிஎஸ்னுடைய நிலைப்பாடு என்ன? பரமக்குடி துப்பாக்கி சூடு நடக்கையில் இவரும் அதில் ஒரு கூட்டாளி. காணொலி ஆதாரம் இருக்குது. காணொலி ஆதாரம் நீங்கள் இணையத்தில் எப்பவுமே எடுத்து பார்க்கலாம். ஆனால் நீதி இல்லை. ஆறு பேர் அநியாயமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. சம்பத் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு? அப்போ இவர்கள் விருப்பத்திற்கு கொலை செய்வார்கள், வழக்குகள் போடுவாங்க, அச்சுறுத்துவாங்க. இதை வந்து மக்கள் மன்றத்தில் தோலுரித்து இவருடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த ஊழல் அரசு, சமூக விரோத அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து ஒரு புதிய அரசியலை இந்த மண்ணில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் எளிமையான முறையில் நான் இந்த களத்தில் நிற்கிறேன்.
அவர் வந்து அதிமுகவை வந்து தன்வசப்படுத்தணும், உண்மையான அதிமுக தொண்டர்கள் நாங்கள் தான், உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சு நாங்கள் வந்து மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களை பலத்தை நிரூபிக்கிறதுக்காக நான் ராமநாதபுரத்தில் போட்டிடுறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து அவரை எதிர்த்து போட்டியிடுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னோட்டமாக ஏதோ ஒரு இதாக விஷயமா இருக்கார்.
இல்லை இல்லை, அதான் சொல்லணும். நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா வந்து ஊழல் வழக்கில் வந்து சிறைக்கு போகிறாங்க. ஊழல் வழக்கில் ஊழல் வழக்கில் சிறைக்கு போன போது இவர் வந்து பொறுப்பு முதலமைச்சராக இருக்கிறார். பொறுப்பு முதலமைச்சராக இருக்கிற போது தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் எழுபத்தி நான்கு சாதிய படுகொலைகள் நடக்குது. அதில் ஒரு சிலது வந்து ஒரே சாதிக்குள்ளே, ஒரே இப்போ உறவுக்குள்ள, ஆமாம், தொடர்ச்சியாக கொலைகள் நடக்குது.
இவர் இருந்த வந்து அந்த சில மாதங்கள் மட்டும்
அதில் அதிகமாக கொல்லப்பட்டவர்கள் நாடார் சமூகத்தினர், நாடார் சமூக இளைஞர்கள். அதற்கடுத்த நிலையில் கொல்லப்பட்டவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள். கொலை செய்ததெல்லாம் ஓபிஎஸ்னுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவருடைய மகன் ரவீந்திரநாத்தினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்கள். இதை நான் வந்து இதை வந்து நக்கீரன் வந்து பதிவு செய்து, இவர்கள் கோயில்பட்டியில் வந்து கேஆர் பொறியியல் கல்லூரியில் உள்ள பங்களாவில் தங்கி திட்டமிட்டு பணமாற்றம் பரிமாற்றம் செய்து இந்த கொலைகளை திட்டமிட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நக்கீரன் பதிவு செய்கிறான். ஜூனியர் வீடுகளில் வந்ததாகவும் ஒரு வழக்கறிஞர்கிட்ட சொன்னார். நான் நக்கீரனை படிச்சிருக்கேன், எனக்கு அந்த நினைவு இருக்கிறது. அதற்கப்புறம் ஆமாம், அதை அதை பதிவு செஞ்சதுக்கப்புறம் தான் நான் அண்ணன்
டீட்டெயில் ரிப்போர்ட்டாகவே பதிவு பண்ணிட்டாங்க.
அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் சுப உதயகுமார் அண்ணன்ட்ட நான் வந்து பேசுகிறேன். என்ன இப்போ தொடர்ச்சியாக நம்ம பகுதியில் வந்து படுகொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன செய்யலாம்? அப்புறம் அண்ணன் சீமான்ட்ட பேசுகிறேன். அண்ணன் இதை நம்ம வந்து ஏதாவது தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பேசி சென்னையில் வந்து நாங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஐயா அருகோ, அண்ணன் தன்மானன் போன்ற தமிழ் தேசிய உணர்வாளர்கள் ஒரு முப்பதுக்கு மேற்பட்டவர்களை ஒருங்கிணைத்து கலந்து பேசிட்டு பத்திரிகையாளரை சந்தித்து நாங்கள் வந்து பேசுகிறோம். என்னை தான் அண்ணன் பேச சொன்னார், சீமானனும் உதயகுமாரனும் அவர்களும் பேசினாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிற வேலையை விடணும். இனிமேல் தென் மாவட்டத்தில் வந்து கொலைகள் நடந்தால் அதற்கு நீங்கள் தான் முழு பொறுப்பேற்கணும், நீங்கள் தான் அதுக்கு பின்புலமாக இருக்கிறீங்க. இதை நாங்கள் மக்கள் மன்றத்தில் போய் அம்பலப்படுத்துவோம், ஊர் ஊராக தேர்தல் பரப்புரை செய்வோம், இந்த சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் பரப்புரை செய்வோம், அதில் வந்து உங்களை அம்பலப்படுத்துவோம்னு சொல்லி நான் கொடுத்த செய்தி தினத்தந்தி நாளேட்டில் நாடு தழுவிய செய்தியாக வந்தது. ஏன்னா இந்த உண்மைகளை எல்லாம் மக்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதை போன்றவர்கள் எந்த சமூகத்திலிருந்து இது போன்ற ஒரு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு ஆளுமைக்கு வந்துட்டு ஊழல் செய்து சொத்து சேர்த்துக்கிட்டு அடாவடித்தனங்கள் செய்வது, படுகொலைகள் செய்வது, இப்போ நடந்த படுகொலைக்கு இவங்க பின்னாடி இவங்க தான் காரணமாக இருக்காங்க. அதான் நான் கடந்த நேர்காணலில் கூட சொன்னேன், என் சாதிய தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளுக்கு நாங்கள் வந்து எவ்விதத்திலும் துணை போகலை, உதவலை, அதுக்கு பின்புலமாக நாங்கள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் இமானுவேல் சேகரன் கல்லறையில் வந்து சத்தியம் பண்ண வேண்டாம், முத்துராமலிங்க தேவர் கல்லறையிலே வந்து சத்தியம் பண்ணுங்கள், உங்களை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நேற்று நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இவர் மறவர் சமூகத்தை, அவருடைய உணர்வுகளை, அவர் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தவறானவர்களை தவறாக வழி நடத்துவதற்கு பயன்படுத்துகிறார். மற்றபடி அந்த சமூகத்திற்கு எந்த நன்மையும் செய்ததாக எனக்கு தெரிய கிடையாது. கேட்டால் உசுப்பேத்துறதுக்கு போன முறை சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் வேறு வைப்போம்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போயே சொல்லுறதில்ல. இப்போ சொல்லணும்ல, இப்போ சொல்லணும்ல, ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? சொல்ல சொல்லுங்கள், ஏன் சொல்லலை? முத்துராமலிங்க தேவர் பேர் வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? இதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற வேலை தம்பி. மக்களை வந்து மக்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டு இவர்களை மோத விட்டு வெறுப்பேற்றி வாக்காக மாற்றிட்டு இவங்க வாட்டில் கொள்ளையடிச்சு போகிறது. எல்லா பக்கமும் அப்படி தான் சொல்கிறேன். அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து இமானுவேல் சேகரன் பேர் வைப்போம்னாரு. இப்போ யார் பேர் வைக்க போறீங்க? ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? ரெண்டு பேரும் உங்கள் வந்து ஓட்டு கேட்குறீங்க.
இல்லை, தேவரும் தேவேந்திரர் ஒற்றுமையும் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒற்றுமை இல்லாமல் இருந்துச்சு.
ஒற்றுமையை பற்றி பேசுவதற்கு ஒற்றுமையை பற்றி தம்பி ஒற்றுமை
இனிமேல் இரு சமூகங்களிடையே ஒற்றுமையை பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய தென்காசி மக்களவைத் தொகுதியின் பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசுறார்.
எங்க எங்க போய் நிப்பாட்டிருக்காங்க?
இதே ஓபிஎஸ் அவர்கள் ஆதரித்து பேசுறார்.
எங்க போய் நிப்பாட்டிருக்காங்க? தென்காசியில்.
இல்லை, இங்க ராமநாதபுரத்தில் வந்து ஓட்டு கேட்டிருக்காரு.
நிற்கிற நிற்கிறது எங்க?
நிற்கிறது எங்க? இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுமா தம்பி?
இல்லை, ops ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்கிறேன்.
அடிப்படை அரசியல் ஞானம் இருந்தால் தென்காசியில் போய் அவர் நிற்பாரா? நான் கேட்குறேன். தென்காசிக்குள்ள வந்து புதிய தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் களம் அமைத்து முப்பது ஆண்டுகளாக அங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான்கு முறை தேர்தல், நான்கு ஐந்து முறை தேர்தலில் வந்து நின்று நின்று ஒரு ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வாக்குகள் கூட்டணியில் ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கி எல்லா ஊர்களுக்கும் பல முறை போய் அங்கே இப்போ அமைப்பை வந்து கட்டமைச்சு அமைப்பை தாண்டி அங்கே மக்கள் செல்வாக்கு அவருக்கு தான் இருக்குது.
ஆறு முறை நின்றுருக்காரு தென்காசியில் மட்டும்.
இது இது வந்து யதார்த்தம். அப்போ ஒருவர் வந்து வேலை செய்த இடத்தில் போய் நிற்கிறது என்பதே வந்து அதை அது வந்து அது அரசியல் பிழை என்பதை விட மக்கள் வந்து அது அரசியல் குற்றச்செயலாக பார்க்குறாங்க சமூக உணர்வாளர்கள். இது ஒரு புறம். சரி, இங்கே வந்து ஓட்டு கேட்குறீங்க, எனக்கு எதுக்காக ops ஓட்டு கேட்குறீங்க? அண்ணன் ஜான் பாண்டியனை பார்த்து நானே கேட்குறேன். பரமக்குடியில் ப வந்து இப்போ ஆறு பேர் சுட்டு கொண்டாங்களே, எதுக்காக கொண்டாங்க தெரியுமா தம்பி உங்களுக்கு? எதற்காக கொண்டாங்க? அண்ணன் ஜான் பாண்டியனுக்கும் ஜெயலலிதாவுக்குமான தனிப்பட்ட விவகாரம். பச்சையா சொன்னால் கட்ட பஞ்சாயத்து, சுதாகரன் வளர்ப்பு மகனை வச்சு நடந்தது. இதற்கு இந்த சமூகத்தினுடைய ஆறு உயிர்கள் பலி போயிருக்குது. அதற்கு நீதி கேட்க சொன்னால் நீங்கள் வந்து ops க்கு ஓட்டு தான் கேட்பேன் அப்படின்னா இதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இதெல்லாம் இந்த நிறுத்திக்கணுங்கிறதான். இது போன்ற வேலைகளை எல்லோருமே நிறுத்திக்கணும். மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அவனுடைய வாழ்வாதாரத்திற்கான பிரச்சனைகள் இருக்குது, சாதிய சிக்கல்கள் இருக்குது. இதை தீர்ப்பதற்காக என்னைக்காவது ஒரு முறை வாழ்நாளில் ஓ பன்னீர்செல்வம் இந்த தேவர் தேவேந்திரன் சொல்லக்கூடிய mallar மறவர்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு சமூகங்களும் முட்டிக்கொள்ளக்கூடா கூடாது, வெட்டி கொள்ளக்கூடாது, மோதிக்கொள்ளக்கூடாது, சாகக்கூடாது, சாதிய படுகொலைகள் கூடாது, சாதி கலவரங்கள் செய்யக்கூடாது. நம்மெல்லாம் இந்த தமிழர்கள், நம்ம ஒருதாய் மக்கள், தமிழ்தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்று நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்றைக்காவது ஒரு முறை இந்த சமூகம் மோதிக்கொள்ளக்கூடாதுன்னு ஓ பன்னீர்செல்வம் வாய் திறந்து பேசிய வரலாறு உண்டா? நீங்கள் பொதுவானவர் தானே, இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தவர் தானே, நாற்பது ஆண்டுகளாக அரசியலில் இருந்து பசும்பொன்னுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு போய் வெள்ளிக்கவசமெல்லாம் வச்சவர் தானே. அவங்க கொள்ளையடிச்ச பணத்தில், ஊழல் செஞ்ச பணத்தில், திருடின பணத்தில் ஒரு முறை இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு வந்ததுண்டா?
இப்போ போயிருக்காரு.
எப்போ? நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம். எதற்கு வந்தீங்க? யாரை ஏமாற்ற வந்தீங்க? யாரை ஏமாற்றத்துக்கு வந்தீங்க? யாரை ஏமாற்ற வந்தீங்க? வந்துட்டா மக்கள் அப்படியே உங்களுக்கு ஓட்டு போட்டுருவானா
இல்லை, அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருந்தபோது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள், பல மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அதிமுக சார்பில் அஞ்சலியெல்லாம் போய் செலுத்தாங்க.
அப்படி நினைப்பா வந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் வந்தாரா? போன முறையை அழைத்தார்கள், நேரில் போய் சென்று இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு வரணும்னு. மதுரையில் இருந்துட்டு ஓடிட்டார். முந்தின நாள் இங்கே இருந்தார். ஏன்? என்ன காரணம்? இந்த குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிற அது அது மாதிரியா? நம்ம சாதிக்காரங்களே கொலை செஞ்சுட்டாங்க, நம்ம போய் எப்படி போய் அந்த இடத்துல நிற்க அப்படின்னா? அல்லது கொலை கொலை செய்தவர்கள் வந்து வருத்தப்படுவாங்கங்கிற கவலையா, அச்சமா, பயமா? என்னங்க அரசியல் பண்றீங்க நீங்க? எப்படிங்க நாட்டுடைய மக்களுக்கான பொதுவான ஒரு தலைவனாக இருக்க முடியும்?
இமானுவேல் சேகரன் கல்லறையில் வந்து அவருடைய தியாகத்தை பற்றி நீங்கள் பேசலை. அவர் சாதிய சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் களமாடினார் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்களா? அதற்காக சமூக விரோதிகளால் கொலை செய்யப்பட்டார். அப்போ அந்த கொலைக்கு நீங்கள் பொது மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? தென் மாவட்டங்கள் நீங்கள் நடத்திய சாதிய கலவரங்களுக்கும் படுகொலைகளுக்கும் நீங்கள் பொது மன்னிப்பு கேட்கணும் அந்த இடத்துல வந்து. இல்லைன்னா அதற்கான எதிர்வினையை இயற்கை வழங்கும். நீங்க பாருங்க, அறுபது முதல் தொண்ணூறு கோடி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு உள்ள வந்து இறக்கியிருக்கிறதாக உளவுத்துறை தகவல்.
ராமநாதபுரத்தில் பணத்தை இறக்கிட்டாங்க. அதிர்ச்சியாக இருக்குது நீங்கள் சொல்கிறது.
அப்ப இவ இவர்கள் இப்போ அப்போ இப்போ மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை கொடுத்து இவங்க வந்து உரிமை பெறுகிறாங்கன்னா இது என்ன நாடுன்றேன், இது என்ன சிஸ்டம்?
ஆதாரம் இருக்கா?
அவர்கள் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட வேண்டிய குற்றவாளிகள் இல்லையா? இல்லையா? பணம் கொடுக்குற எவராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் ஒரு ஒரு ரூபாய் கொடுக்காமல் இங்க ஒரு கட்சியும் இயங்கிக்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி. வாக்குக்கு எனக்கெல்லாம் மக்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நான் தேர்தல் பணி செய்வதற்கு. அப்ப இப்படிப்பட்ட எளியவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்து வர முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும், இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்?
ஆனால் தமிழ் தேசிய அரசியல் வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் சீமானோடு தொடர்ந்து பல ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மேடைகளை வந்து முழங்குனீங்க, அவர் கூட சேர்ந்து பயணிச்சிங்க, அவருடைய கருத்தியில் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களையும் நின்று வாதாடினீங்க. இப்போ வந்து ஏன் ராமநாதபுரத்தில் அவரே எதிர்த்து நிற்கிறீங்க?
இல்லை, அப்போ எதிர்த்துலாம் நிற்கலை தம்பி. நாங்கள் வந்து நம்ம வந்து இப்போ நான் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே இந்த அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இயக்கமாக வந்துட்டேன். தமிழ் தேசியங்கிற இயக்கத்தை, அதுவும் திராவிடத்துக்கு எதிரான தமிழ் தேசியம், பெரியாரை தாங்கி கொண்டோ தடவி கொண்டோலாம் அது அது கிடையாது. பெரியார் என்கிற சிந்தனை இந்த நிலத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற இதில் திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு நம்ம நிற்கிறோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிற களத்தில் வந்து அண்ணன் சீமானோடும் சரி, அண்ணன் வேல்முருகனோடும் சரி, அண்ணன் அன்புமணியோடும் எல்லோரோடும் நான் நெருக்கமாக, நட்பாக, உறவாக நான் இருந்து வர்றேன். அரசியல் களம் அப்படின்னு வர்ற போது அதற்கான சூழல் இல்லாத போது நான் தனித்து நிற்க வேண்டிய ஒரு தேவை வருது. என்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டியது, என் மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்குது. அதனால் நான் இந்த களத்தில் வந்து நான் தனித்து நிற்கிறேன்.
இல்லை சீட்டு எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரா என்ன காரணம்?
இல்லை, அப்படி நான் எதுவும் பேசலை. அவர் அவங்க அவர் அண்ணா அதை வந்து விரும்புகிறாரா விரும்பலையான்னு எனக்கு தெரியாது. நான் யார்ட்டையும் கேட்கவும் இல்லை. நான் எனக்கு நிற்கணும், அரசியலை நான் அடியெடுத்து வைக்கணுங்கிற ஒரு சிந்தனை வந்தது, அதனால் நான் நிற்கிறேன். அவர்கள்
சீமான் பரப்புரை கூட்டங்களெல்லாம் தொடர்ந்து போய் பேசின senthil mallar இப்போது தனித்து நிற்க என்ன காரணம்?
இல்லை பல கூட்டங்கள் இப்போ இப்போ ஈரோடு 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 தம்பி, அதான் தம்பி, ஈரோடு தேர்தலுக்கு அண்ணன் அழைத்து பரப்புரைக்கு வர சொன்னார். ஆறு நாள் நான் வந்து அந்த பரப்புரையில் ஈடுபட்டேன். உள்ளாட்சி தேர்தலில் பரப்புரைக்கு வர சொன்னார், போய் பரப்புரை பண்ணோம். இந்த தேர்தலில் அது எது பற்றியும் அவர் பேசலை என்கிட்ட, நானும் பேசலை.
தென்காசியில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணியின் சார்பாக இரட்டைகளில் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிப்பிராயமான ஒரு தலைவர்கள், மிக நெருங்கிய தலைவர்கள் உங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர்கள் இருவருமே எதிர் துருவத்தில் நிற்பதை எப்படி பா கருதுறீங்க?
எப்படி கருதுறேன், எப்படி பார்க்குறதுன்னு தேவேந்திர குல வேளாளர்கள் இதை கேவலமாக பார்க்காங்க.
இந்த நிலையை. மக்கள் இதை விரும்பவில்லை, மக்கள் இதை வெறுக்கிறார்கள். அண்ணன் ஜான் பாண்டியன் தேவையான திருநெல்வேலி தொகுதி பொது தொகுதி, தென்காசியை விட ஒன்றும் வாக்கு குறைவான தொ மக்கள் கிடையாது. திருநெல்வேலி தொகுதி வாங்கியிருக்கலாம். அந்த தொகுதியில் இப்போ யார் நிற்கிறா? நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவருக்கு எதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு? அதே போல தான் ஓபிஎஸ் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்காரு, அவருக்கு எதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்? பிஜேபியினுடைய அஜெண்டா என்னன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தலைமைகளை ஒழிக்கணும். அப்போ ஒரே இடத்துல வந்து நிறுத்தணும், ஒரே இடத்துல நிறுத்தணும். இதை தலைவர்கள் சிந்திக்கணும். இந்த சூழ்ச்சியை, இந்த வஞ்சகத்தை தலைவர்கள் சிந்திக்கணும். அவங்க சிந்திக்கலை. சிந்திச்சா எதுக்கு அண்ணன் எழும்பூர்ல போய் நிற்கிறாரு? எந்த மக்களும் இல்லாத இடத்துல போய் நிறுத்துறாங்கன்னு நிறுத்துறாங்கன்னா போய் நிற்கிறதா, அப்புறம் நின்றுட்டு அப்புறம் திரும்ப வந்து தேர்தல் முடிஞ்சு தோத்துட்டோம்னு வந்து புலம்புறது. இதுதான் அங்கே நடக்க போகுது. என்ன ஊர் ஊருக்கு வந்து தேர்தல் நெருங்குற போது பணமும் சாராய பாட்டல்களும் விளையாடும். ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் தேவேந்திர குல வேளாளர் அடிச்சுட்டு கிடப்பாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி இதை தான் எதிர்பார்க்குது, விரும்புது. அதற்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இடம் தர மாட்டாங்க. அங்கே என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. மக்கள் இன்னைக்கு விழிப்போடு இருக்கிறாங்க, தெளிவோடு இருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் வந்து சரியான பாடத்தை யாராருக்கு என்ன பாடம் புகட்டணுமோ அந்த பாடத்தை புகட்டும்.
இல்லை, பட்டியல் வெளியேற்றம் குறித்து இரண்டு தலைவர்களுமே வந்து பேசுகிறாங்க. நீங்களும் அதுக்கு தொடர்பாக நிறைய விஷயங்களை பேசிகிட்டே வர்றீங்க. நீங்கள் ராமநாதபுரத்தில் வந்து நிற்கிறீங்க. அவர்கள் ஏன் இன்னும் அந்த தொகுதியில் வந்து நிற்கிறாங்கிறது?
இல்லை, அதுதான் தம்பி, தன்னம்பிக்கை இல்லையா அல்லது என்ன நோக்கம் அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பேரும் தோத்துருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதான் அந்த யதார்த்தம், கள யதார்த்தம். சமூக சூழல், சாதியத்தினுடைய உளவியல் சூழல், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல், இது எல்லாமே எல்லோருக்குமே தெரியும். வெட்டித்தனமான வேலைன்னு தான் நான் பார்க்குறேன். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து முன்வைத்து நம்ம வந்து பொது தொகுதியை நோக்கி நகரணுங்கிறது தான் சமூகத்தினுடைய விருப்பம். அந்த கோரிக்கையை நான் ஒரு இருபது ஆண்டுகளாக பேசி, நான் நம்மளுடைய கடுமையான அழுத்தத்தால் தான் அவங்க பேசினாங்க. அண்ணன் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி அவங்க நேற்று வரைக்கும் தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இடைமறித்து நம்ம அடுக்கடுக்கான வேலைகள், மா மாநாடுகள், நூல் வெளியீடுகள் கொண்டு போய் தான் நம்ம அதை பேச வச்சுருக்கிறோம். பொது நீரோட்டத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமானும் வந்து பேசியிருக்கிறார். இன்றைக்கி வந்து அது பேசுபொருளாக மாறிடுச்சு. அப்போ தான் சார்ந்த கூட்டணி கட்சியிடம் கூட இந்த கோரிக்கையை ஒரு தேர்தல் அறிக்கையில் வந்து இவங்களால் கொண்டு வர முடியல. இதற்காக பேசுனாங்க, இப்போ பேசுறதே இல்லை. பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி அண்ணன் ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக எந்த பேச்சுமே கிடையாது. இதையெல்லாம் மக்கள் கவனிப்பாங்கல்ல. அப்போ ஒரு ஒரு அதிமுகவில் வந்து அண்ணன் கிருஷ்ணசாமி வந்து எடப்பாடிகிட்ட பேசி இதை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வாங்க. நான் ஏற்கனவே எடப்பாடியை சந்தித்து நான் மனு கொடுத்துருக்கிறேன், ரெண்டு முறை மனு கொடுத்துருக்கிறேன். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நீங்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஒரு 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 மனுவை கொடுத்தால் அது ஆவணமாகுமா இல்லையா?
அவங்க ஏற்கிறாங்க, ஏற்கலைங்கிறது ரெண்டாவது தம்பி. ஏற்க வைக்கணுமா இல்லையா? அதே போல் அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து அண்ணாமலைகிட்ட பேச, தம்பி இப்படி ஒரு ஒரு கோரிக்கையை சேர்த்து விடப்பா தேர்தல் அறிக்கையிலன்னு சொன்னால் என்ன குறைஞ்சிரும்? ஏன்னு சொல்லலை? நான் சொன்னேன், என் சக்திக்கு உட்பட்ட இடங்கள்ல சொன்னேன். நான் சீமானன்ட்ட இப்போ பேச முடியல, அதனால் சொல்லலை. ஆனால் அன்புமணி அண்ணன்ட்ட மதுரையில் வச்சு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துகிற போது அழுத்தமாக அதை சொன்னேன். என்னுடைய பிறந்த நாளுக்கு மார்ச் அஞ்சுக்கு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கைகள் எல்லாத்தையும் நூல்கள் எல்லாமே கொடுத்து பேசினேன். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கி புதிய பட்டியல் சேர்க்கணுங்கிற ஒரு நிலையை எடுத்து அதை அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒரு மாபெரும் வெற்றி. இதே போல் அந்தந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செய்தால் தான் இந்த கோரிக்கை அடுத்த நிலைக்கு போய் அமைதியாக இருந்துக்கிறாங்க. அது மக்கள் மன்றம் தான் அதை தீர்மானிக்கணும். நாம் வந்து யாரையும் குறை சொல்வதற்கு நம்ம வரலை. அதே நேரத்தில் இந்த சமூக மீட்சிக்கான அரசியலில் என்னுடைய கருத்தை நிலைப்பாட்டை நான் பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய காலத்தின் தேவை, என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு. பட்டியல் வெளியேற்றம்ங்கிற கோரிக்கையை முன்வைத்து தான் இந்த நாடாளுமன்ற பொது தொகுதியில் நான் வந்து போட்டியிடுறேன். அப்போ இந்த கோரிக்கை தான் இந்த சமூகத்தினுடைய இன்றைக்கு ஒரு ஒரு மீத்தேவையாக இருக்குது. இந்த கோரிக்கை தான் இளைஞர்களிடத்தில் ஒரு வேட்கையாக எழுந்து நிற்குது. அப்போ இந்த கோரிக்கையை முன்வைத்து போட்டியிடுகிற எனக்கு எதிராக அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடுங்க, பலாப்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு இருக்கிறாரு. சரி, அது ஒரு புறம், அது உங்களுடைய ஒரு அரசியல். ஏன் வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, அதுக்கு பின்னாடி உள்ள காரணங்களாக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஓ பன்னீர்செல்வம் நானும் வெற்றி பெற்றால் நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக குரல் கொடுப்போம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கணுமா இல்லையா? பட்டியலை விட்டு இந்த சமூகம் வெளியேறணுங்கிற சிந்தனையே ஓபிஎஸ்க்கு வந்து அவருடைய வட்டாரங்களுக்கு வந்து எரிச்சலூட்டக்கூடிய சிந்தனை. இது இயல்பு.
இப்போ சாதி வெறியை வந்து அகற்றப்படணும், தமிழ் தேசியத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்கிற senthil mallar ஏன் வந்து ராமநாதபுரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட தேவேந்திர குல வேளாளர் மக்களை மட்டும் சென்று அங்கே வந்து சத்திய உறுதிமொழி வந்து வாங்குறீங்க, எனக்கு தான் நீங்கள் எல்லாருமே ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மற்ற சமூகங்களை வந்து நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படிங்கிற பாயிண்ட் தானே புரிஞ்சு கொள்ளப்படுது.
இல்லை இல்லை இல்லைம்மா, இங்கே சா இங்கே இருக்கக்கூடிய சாதிய சிக்கல்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறல. இன்னொரு சமூகத்திடம் வந்து நீங்கள் வாக்கு கேட்டே போக முடியாத சூழல் இங்கே இருக்குது. வாக்கு கேட்டு போனாலே அது வந்து கலவரமாக மாறும் அப்படிங்கிற சூழல் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
இல்லை அப்புறம் எப்படி உங்கள் வெற்றியை நீங்கள் உறுதி செய்ய முடியும்?
இல்லை, அது அதுதான் தம்பி என்னுடைய வெற்றி.
அது வந்து தோல்வியை தானே இட்டு செல்லும்.
என் இல்லை என்னுடைய வெற்றியை நாங்கள் வந்து சமூகம் சார்ந்தே நாங்கள் உறுதி செய்ய முடியுங்கிற தமிழ், அதாவது வந்து தமிழ் தேசியம் என்பதை எவ்வாறு படைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது தம்பி. எடுத்தெடுப்புலேயே வந்து எல்லோரையும் சேரணும், எல்லாரும் சேர மாட்டான். முதல்ல வந்து ஒரு சமூகம், ஒரு நான் சார்ந்த முதல்ல இல்லை என்னை என்னை இல்லை
இல்லை இதே senthil mallar அவர்கள் பேசின காணொலியை நான் எடுத்து காட்டுறேன். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பல தமிழ் சமூகங்களை வந்து குறிப்பிட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இவங்க தான் தமிழர்கள் அப்படின்னு பயங்கரமாக சொல்லியிருக்கீங்க.
ஆமா தம்பி, ஆமா தம்பி தம்பி இல்லை இல்லை நான் இப்போ இல்லை இல்லை சொல்கிறது கேளுங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த சமூகங்களுடைய தெருக்களுக்கே நீங்க போக முடியல, எப்படி ஜெயிப்பீங்க?
நீங்கள் வந்து குறவர் சமூகத்தினுடைய உரிமைக்காக நான் குரல் கொடுத்துருக்கிறேன். பறையர் சமூகத்தினுடைய உரிமைக்காக மூன்று வழக்குகள் குறிஞ்சாங்குளத்துக்காக வழக்கு எடுத்திருக்கிறேன். மீனவர்களுடைய உரிமை, அனைத்து தமிழ் சமூகத்தினுடைய உரிமை, பனைத்தொழிலாளர்களுடைய நலனுக்காக பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். சக்திக்கு உட்பட்டு நம்ம வந்து வேலை செய்கிறோம். என்ன சூழல் என்ன அப்படின்னால், முதலில் என்னை யார் ஏற்பார்கள் அப்படின்னால் என்னுடைய சொந்த சமூகம், உறவுடைய சமூகம், அடுத்து தோழமை சமூகம், முரண்பாடு இல்லாத இப்போ மீனவர் சமூகத்துக்கும் நாடார் சமூகத்திற்கும் கோனார் சமூகத்திற்கும் இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை.
இல்ல, இதுலயே senthil mallar அவர்கள் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அடைபடுறாரு தானே.
இங்கே இருக்கக்கூடிய நிலை நான் அடைபடலை, சமூக கட்டமைப்பு அப்படி இருக்குது. அந்த கட்டமைப்பை தகர்க்கிறதுக்கு தான் நம்ம வந்து மெல்ல மெல்ல முயற்சிகள் எடுக்கிறோம். எனவே இங்கு வந்து நான் நான் வெற்றி பெறுவதற்கான ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த களத்தை தேர்ந்தெடுத்தோம். ஆறு தொகுதிகள்: ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, அறந்தாங்கி, திருவாடனை, திருச்சுழி. ஆறு தொகுதிகளில் குறைந்தது ஒரு மூன்று தொகுதியில் அறுபது எழுபது ஆயிரம் வாக்குகளும், மற்ற தொகுதிகளை வந்து எண்பது தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தாயிரம் வாக்குகளும் இருக்குது. சராசரியாக நான்கரை லட்சம் வாக்குகளுக்கு மேல் தேவேந்திர வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகள் மட்டும் இருக்குது. அப்போ இந்த இந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை நான் ஓர்மைப்படுத்தி இதை வாக்காக மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இதே போல தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து கொடியங்குளத்தில், காசிலிங்கபுரத்தில், ஆலந்தாவுங்கிற மூன்று ஊர் வந்து அதிமுக ஆட்சியில் அடித்து கொள்ளையடிக்கப்பட்டது. கொள்ளையடிச்சாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. அறுநூறு கூலிப்படையை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா ஆட்சியில் பெரிய வளர்ந்த ஊர், வெளிநாடுகள் போய் வந்து சம்பாத்தியம் பண்ணி வந்த ஊர், அந்த ஊரை அடித்து சூறையாடினாங்க. அதனுடைய தாக்கம் எழுச்சி தான் ஓட்டப்படாரத்தில். எனக்கு அன்றைக்கி ஓட்டப்பிடாரம் தொகுதி, இன்றைக்கு தொகுதி மாறி இருக்குது. ஒரு ஓட்டு கூட வேறு யாருக்கும் போடக்கூடாதுங்கிற நிலையை இந்த சமூகம் எடுத்தது. எடுத்து ஒட்டுமொத்த சமூகமும் அண்ணன் கிருஷ்ணசாமிக்கு வாக்களித்து, அன்னைக்கு சுயேட்சை, அவர் கட்சி தொடங்கலை, தேவேந்திர கூட்டமைப்புனாங்க, கூட்டமைப்பெல்லாம் அமைப்பெல்லாம் உருவாக்கலை. வந்தார், நின்னாரு, வென்றாரு. வெல்ல வைத்தது தேவேந்திர குல வேளாளர் சமூகம். ஒரு சமூகத்தின் சார்பாக ஒருவரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிய வரலாறு தேவேந்திர குல வேளாளருக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்குநேரி இடைத்தேர்தல், தேர்தல் புறக்கணிப்பு. நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பில் பார்த்துருப்பீங்க. தேர்தலை புறக்கணித்தா ஒரு அது இயக்கமே வச்சுருக்கிறாங்க, ஆனால் பொண்டாட்டியை கூட தடுக்க முடியாது, ஓட்டு போட்டு வந்துடும். ஆனால் இந்த சமூகம் இந்திய அரசியலில் ஒரு அரசியல் புரட்சியை வந்து ஏற்பட்டுச்சு. இந்திய அளவில் ஒட்டுமொத்த சமூகமும் நாங்குநேரில் வந்து வாக்கு செலுத்தாமல் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை பட்டியலேற்ற கோரிக்கை நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் தேர்தலில் பங்கேற்போம், இல்லாட்டா வாக்கு செலுத்த மாட்டோம்னு முடிவு செஞ்சு ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய சமூகம். அந்த உணர்வோடு இங்கும் வந்து இங்கே வந்து நான்கரை லட்சம் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் இருக்குது தம்பி. ஏறத்தாழ ஒரு மூன்று லட்சம் இஸ்லாமியருடைய வாக்குகள் இருக்குது. பெருந்திரளாக நாடர் சமூகத்தினுடைய ஓட்டு இருக்குது, கோனார் சமூகத்தினுடைய ஓட்டு இருக்குது, முத் உடையார் சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்குது. அதுபோக முத்தரையருடைய வாக்கு இந்த பகுதியில் மட்டும் இருக்குது. மீனவர் சமூகம், அகமுடையார் சமூகத்தினுடைய வாக்கு கணிசமாக இருக்குது. ஆனால் எல்லா அரசியல் கட்சியும் ஒரு ரெண்டரை லட்சம் வாக்கு இருக்கக்கூடிய மறவர் சமூகத்துக்கு மட்டும் வாக்கு இடம் கொடுத்துருக்கு. இது எந்த வகையான ஜனநாயகம்?
இது எந்த வகையான ஜனநாயகம்? அதாவது இவர்களை விட அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் நான்கு சமூகம் அஞ்சு சமூகம் இருக்குது. எல்லா சமூகத்தோட எண்ணிக்கை உள்ள சமூகம் தேவேந்திர குல சமூகம். நீங்கள் வேணால் கணக்கெடுத்து போங்க, எங்கெங்கே எந்தெந்த பூத்துன்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்தால் தெரியும். அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, பிஜேபி இங்கே ஓபிஎஸ் நிப்பாட்டும் சரி, ஏன் நாம் தமிழரும் சரி, ஒரே சமூகத்துக்கு கொடுக்குறீங்களே, இது எந்த இது என்ன இது என்ன வகையான அரசியல்? இது என்னங்கன்ற என்ன யாருக்கு பயந்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறீங்க? இதற்கெல்லாம் ஒரு பாடம் புகட்ட வேண்டிய ஒரு களம் தான் தம்பி இந்த ராமநாதபுரம் தொகுதி.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நல்ல தம்பி, நன்றி, வணக்கம்.